Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது இந்த பட்ஜெட்ல அப்படின்னு சொல்றாங்க.
வஞ்சிக்கப்படுது, கெஞ்சிக்கப்படுதுன்னு சும்மா
நிதி ஆயோக் கூட்டத்தை மாநில முதலமைச்சர்கள் புறக்கணிச்சிருக்காங்க.
போக மாட்டேன், நான் வரமாட்டேன் அப்படிங்கிறதுல என்னங்க மக்களுக்கு நன்மை இருக்கு?
கல கலந்துகிட்ட மம்தா பானர்ஜிக்கு என்ன நடந்தது?
அதெல்லாம் என்ன, நான் அந்த டிவியை பார்க்கல.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
இது நீங்க ஸ்பெஷல் மென்ஷன் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மட்டும் ஏன் வருதுன்னு சொல்ல மாட்டீங்க.
சரி,
ஸ்பெஷல் மென்ஷன் நீங்க பத்து வருஷமா பண்ணலையே, பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கீங்க.
அதாங்க அதாங்க இப்போ கேட்க கேட்குறாங்க அவரு அந்த
பி இதுக்கு முன்னாடியும் நிதிஷ்குமார் உங்களோட கூட்டணியில தான் இருந்திருக்காரு, அவர் தான் முதலமைச்சராக இருந்திருக்காரு.
இல்லை, இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? கேஸ் போடணுங்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு தான் இருந்திருக்காரு.
இல்லை, அதுக்கு என்ன செய்யணுங்கிறீங்க?
இல்லை உங்களோட பதிலை கேட்குறேன் நான்.
பதில தான் சொல்கிறேன். கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
கே இப்ப கூட்டணி ஆட்சி நடக்குது, அவருடைய ஆதரவுல உங்க ஆட்சி நடக்குது, அதனால கொடுக்குறீங்களான்னு கேள்வி வருது.
அந்த மாநில அந் அந்த மாநில மக்கள் அந்த மாநில அந்த மாநில மக்களுக்கு நன்மை செய்கிற கொடுத்துருக்காங்க.
அதுதானே எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. இவ்வளவு நாள் பண்ணலையே சார்.
எல்லா எல்லா மக்களுக்கான மக்களுக்கு என்ன கேட்டாங்க?
தமிழ்நாடு மக்கள் கேட்கறாங்க சார், ஏன் கொடுக்கல? மெட்ரோ காசு கேட்கறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி
எப்படி யார் சொன்னா அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்குன்னு?
முதலமைச்சர் சொல்றாரு.
முதலமைச்சர் எங்கே சொல்லியிருக்கிறார் பாருங்க. எல்லாரும் போகிற போக்கில் கேள்வி கேட்குறீங்க, அவ்வளோதான்.
Sir, I request the Honorable Union Finance Minister to allocate the accepted fifty percent of the project cost amounting to rupees thirty-one thousand six hundred twenty-three crores expeditiously.
முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்காரு, பார்க்கலாமா வீடியோவை?
என்ன சொல்லியிருக்கிறாரு?
இருபதாயிரம் கோடி ஜிஎஸ்டி இழப்பீடு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல, பெண்டிங்ல இருக்கு.
என்ன சொல்லியிருக்காரு? எங்க எங்க சொல்லியிருக்காரு?
இன்னைக்கு வீடியோ வெளியிட்டிருக்காரு சார் முதலமைச்சர்.
அது தப்பு, அவர் பொய் சொல்றாரு.
ம் கல்வி, சுகாதாரம், இந்த ரேஷன் கடைகளுக்கு அரிசி கொடுக்கறது, இதுக்கெல்லாம் வந்து பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டிருக்கு.
எங்க குறைக்கப்பட்டிருக்கு? எதை எதை குறைக்கப்பட்டு சொல்லுங்க.
போன வருஷம் பட்ஜெட்டில் two point six four percent sir கல்விக்கு ஒதுக்கப்பட்டது. அது ரிவைஸ்ட் ஆகி டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட், இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்.
தப்பான தப்பான தகவல். நீங்க யாரு தகவல்? இல்ல இல்ல, நீங்க யாரு?
நான் தப்புனா நீங்கள் தப்புன்னு ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுங்க சார்.
தப்பு. அடுத்து தப்பு
சரி, ஓகே, மக்கள் பார்ப்பாங்க. சுகாதாரத்துக்கு போன வருஷம் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டது one point nine eight percent பட்ஜெட்டில், இந்த வாட்டி ஒதுக்கப்பட்டது ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட்.
தப்பு
விவசாயத்துக்கு ஒதுக்கப்பட்டது போன வருஷம் பட்ஜெட்டில் two point seven eight percent, இந்த வருஷம் ஒதுக்கப்பட்டிருக்குது two point six seven percent.
தப்பு. அடுத்து
முழு பட்ஜெட்லேருந்து எடுத்த தகவல்கள் தான் நான் சொன்ன தகவல்கள் சார்.
வெளி மத்திய அரசுல நெட்ல மத்திய அரசுல நெட்ல வெளியிட்டதை எடுத்துட்டு வாங்க. அப்புறம் அதெல்லாம் பார்க்கல.
இப்போ கூட பார்க்கலாம், அப்படியே நெட்டில்
அந்த போன்ல வந்த தகவலை நான் நம்பல.
உங்கள் பிடிஎஃப் சார்.
நீங்க
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜக மாநில துணைத் தலைவர் திரு karu nagarajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ modi அரசினுடைய இந்த மூன்றாவது ஆட்சி, இவங்களுடைய இந்த பட்ஜெட், இந்த முதல் பட்ஜெட்டை nirmalasitharaman அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதிர்கட்சிகள்கிட்ட இருந்து பரவலான எதிர்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. பல மாநிலங்கள் இது புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த பட்ஜெட்டே ஆந்திரா பீகாருக்கான பட்ஜெட் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் எழுது. முதல்ல இது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன?
இது வந்து அப்பட்டமான கேலிக்கூத்தான அரசியலுக்காக செய்கிற ஆர்ப்பாட்டம். திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், நிறைய காரணங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். முதலமைச்சர்லேருந்து அமைச்சர்கள் அதிகாரிகள் எல்லாம் இருந்து கூட கள்ளச்சாராயம் காய்ச்சறது குறையாம ஏற்கனவே மதுராந்தகத்தில் இருபது பேர், இப்போ அறுபத்தேழு பேர்னு செத்து மடிகிறாங்களே, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை எதிர்த்து திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். டெய்லி படுகொலை சம்பவங்கள் நடக்குது நடக்குதுன்னு எதிர்கட்சிகள் எவ்வளோ சொன்னாலும் அது காதில் வாங்காதனால ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி ரவுடிகளை கூலிப்படைகளை கொலை செய்கிறவங்களை எதிர்த்து திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். எவ்வளவுதான் நம்ம போராடினாலும் மேகதாதுல அணை கட்டியே தீரும்னு சொல்கிற கர்நாடக அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். ஏன்னா மத்திய அரசு சொல்லிருச்சு அனுமதி கிடையாது, முல்லைப்பெரியால புதிய அணை கிடையாதுன்னு கேரளா கர்நாடகா ரெண்டுக்குமே மத்திய அரசு நேற்றைக்கு முன்தினம் பதில் சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு மாநிலத்தை எதிர்த்து இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். இப்படி காரணமே இல்லாமல் ஒரு மாநில அரசு தான் ஆட்சி செய்கிற இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒரு கேலி கூத்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
இல்லை, காரணம் தான் அவங்க சொல்கிறாங்கல்ல.
நாளைக்கு நாளைக்கு தமிழ்நாட்டில் பட்ஜெட்டு தாக்கல் பண்ணுவாங்க.
இல்லை, காரணம் அவங்க சொல்கிறாங்களே சார், தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது இந்த பட்ஜெட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க.
வஞ்சிக்கப்படுது கெஞ்சிக்கப்படுதுன்னு சும்மா பேசுறது தானேங்க. என்ன வஞ்சிக்கப்படும்? யாராவது கேள்வி கேட்டால் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் சொல்ல முடியுமா வஞ்சிக்கப்படுதுன்னு? என்ன கேள்வி கேட்பீங்க, என்ன பதில் சொல்வீங்க?
இல்லை, பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ஸ்பெஷல் மென்ஷன் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு எதுவும் இல்லையே.
ஒரு வஞ்சிக்க சார், நீங்கள் நீங்கள் இதில் எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துருக்காங்களா?
ம் ம்
பிஜேபி ஆள்ற மாநிலங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களா?
ம்
எல்லா மாநிலங்களும் கொடுத்து தமிழ்நாடு மட்டும் கொடுக்காம இருந்தா இல்லைங்க.
இல்லை, தமிழ்நாடு மெட்ரோ திட்டத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாங்க.
தமிழ் ரெண்டாயிரம் ரூபாயா?
ரெண்டாம் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி
இது வந்து நீங்கள் மின்னம்பலத்தில் அப்படியே போடுவீங்களா? நான் சொல்கிறத முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்படியே போடு, எந்த கட்டும் பண்ண மாட்டோம். ம் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கான நிதி
எப்படி யார் சொன்னால் அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்குன்னு?
முதலமைச்சர் சொல்றார்.
முதலமைச்சர் எங்கே சொல்லியிருக்கிறார் பாருங்க.
ம்
எல்லாரும் போகிற போக்கில் கேள்வி கேட்குறீங்க, அவ்வளோதான்.
ம்
அந்த பட்ஜெட்டில் ரெண்டாவது பட்ஜெட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு என்னங்கிறது எந்த புரிதலும் இல்லாமல் கோமாளித்தனமாக கிறுக்குத்தனமாக எல்லாம் பேசிட்டு அலைகிறாங்க. முதல் பேஸ் என்னாச்சு? முதல் பேஸில் எத்தனாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்க வேண்டிய ஐயாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க.
ம் ம்
முடிஞ்சு போச்சு ஃபஸ்ட்டு பேஸு. செகண்ட் பேஸ் போடுறோம். செகண்ட் பேஸ் ஐம்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு போடுறதா இருந்ததை நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்.
ம்
பட்ஜெட் கூடுது அறுபத்தி மூணாயிரம் கோடி. இந்த அறுபத்தி மூணாயிரம் கோடியில் மாநில அரசு இருபதாயிரம் கோடி கொடுக்கணும்.
ம்
மத்திய அரசு ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி கொடுக்கணும். நீங்கள் முதல்ல உங்களை மாதிரி முக்கியமான நிருபர்கள் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அடிப்படையை நிறைய புரிஞ்சிக்காமல் கேள்வி கேட்குறீங்க.
ம்
இதைத்தான் மீட்டிங்கில், பப்ளிக் மீட்டிங்கில் திமுக பேசுகிறாங்க.
ம்
அவங்க எப்போவுமே பொய் சொல்லியே வாழ்கிறவங்க, பொய் சொல்லி பொழைக்கிறவங்க, பொய் சொல்லியே ஆட்சி நடத்துகிறவங்க.
இல்லை, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள்.
ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி கொடுக்கணும். ஜப்பான் ஜிகா கம்பெனியும் ஆசியா டெவலப்மெண்ட் பேங்க்கும் முப்பத்தி மூணாயிரம் கோடி கொடுக்கணும். இதெல்லாம் சேர்ந்தாதான் அறுபத்தி மூணாயிரம் கோடி. நம்ம கொடுக்க வேண்டியது மத்திய அரசு எவ்வளோ கொடுக்கணும்? ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி. இது எப்போ கொடுக்கணும்? இந்த பொருள் நான் வாங்கிட்டேன், இன்னும் ரூபா கொடுக்காம இருக்கீங்க அப்படிங்கிறது இல்லை. இந்த பொருள் வேலை முடிய ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, இன்னும் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும். அப்போ தான் இந்த செகண்ட் ப்ராஜெக்ட்டுங்கிறது இன்றைக்கு மாதவரம் வரைக்கும் பூந்தமல்லி வரைக்கும் எல்லாம் போட்டு முடிக்கிறது வேலை இருக்குது பார்த்தீங்களா? அது செகண்ட் ப்ராஜெக்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலாம் முடியும். இன்னும் நாலு வருஷம் இருக்குது. இதுக்கு தான் இந்த ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடியை முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கணும் சிலர் பேசுகிறான், சிலர் இருபத்தாறாயிரம் கோடின்னு பேசுகிறான், சிலர் பதினெட்டாயிரம் கோடி வாய்க்கு வந்ததை பேசிட்டு பொய் சொல்லி அலையிற கூட்டம் தான் இந்த திமுக கூட்டம்.
இல்லை சரி சரி, ஏழாயிரம் கோடி நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எந்த பணமும் கொடுக்கலையே.
நீங்களாவது தெரிஞ்சுக்குங்க. ஏழாயிரம் கோடி முதல்ல ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ஃபர்ஸ்ட் பேஸ் கொடுத்து முடிச்சாச்சுல்ல.
இது இரண்டாம் பேசுக்கு தானே கேட்குறாங்க.
இந்த ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி it's a running project.
Madurai Kovai ம்
பல பகுதியில் ரன்னிங், பல பகுதியில் இப்போ தான் தொடங்குறாங்க. பல ஸ்டேட்டில் முடியும் தருவாயில் இருக்கிறதுக்கு இந்த வட்டம் மெட்ரோவுக்கு இருபத்தோராயிரம்,
மதுரை கோவை மெட்ரோக்கெல்லாம் ஒன்றும் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு.
அதெல்லாம் இருபது கிலோமீட்டர் பதினெட்டு கிலோமீட்டர் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்டுங்க.
ம் ம்
அனுமதி கொடுக்கலேன்னு எப்படி சொல்லுவீங்க? இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா முந்தா நாள்?
ம்
அதை தான் சந்தோஷமாக சொல்லுங்களேன்.
ம்
கொடுத்ததெல்லாம் மறந்துடுவீங்க. புதிய அணை முல்லை பெரியாரில் கட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல மத்திய அரசு, அதுக்கு ஒரு கைதட்டுங்களேன்.
ம்
அதுக்கு ஒரு மனிதனாக இருந்து உணர்ச்சி இருந்தால் நன்றி சொல்லுங்களேன். அதே மாதிரி மேகதாது அணை கட்டக்கூடாது, கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு ஒரு நன்றி சொல்லுங்களேன். பரந்தூர் விமான நிலையம் எத்தனாயிரம் கோடிக்கு கொடுக்குறேங்கிறாங்க, அதை பேச மாட்டேங்கிறீங்க. இருபது கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் மெட்ரோங்கிறது ஸ்டேட் ப்ராஜெக்ட், அது வரும்போது தான் தெரியும் என்ன ப்ராஜெக்ட், யார் கொடுக்கணும். அனுமதி தான் நம்ம அள்ளி கொடுத்து ஒரே வருஷத்தில் பதினாலு மருத்துவக் கல்லூரிக்கு தமிழ்நாட்டை அனுமதி கொடுத்துருக்கோம்ல. இது வந்து அப்பட்டமான காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுற திமுக, அதனுடைய உண்மையான முகம் மக்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டமும் அதனுடைய பிரதிபிம்பம் தான்.
மருத்துவ நிதி ஆயோக் கூட்டத்தை மாநில முதலமைச்சர்கள் புறக்கணிச்சிருக்காங்க. எதிர்கட்சிகளை சேர்ந்த எல்லா மாநில முதலமைச்சர்களும் எங்களுடைய மாநிலங்கள்லாம் எதிர்கட்சிகளுடைய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, இது பாஜக கூட்டணி கட்சிகளுடைய பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க.
இதுதான் வழக்கமாக சொல்கிறது. அவர் சொல்கிறத நீங்களும் சொல்கிறீங்களா?
இல்லை, நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிற அளவுக்கு போறாங்களே.
நிதி ஆயோக் கூட்டத்தை உங்கள் முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்போ தான் புறக்கணிக்கிறாரா? போன வருஷம் போகலை, அதுக்கு முந்தின வருஷம் போகலை. முதலமைச்சர் ஆகிட்டு ஒரு போகிறதே கிடையாது.
இந்த வட்டம் புறக்கணிக்கிறாரு. அவருக்கு என்ன காரணத்துக்கு புறக்கணிக்கிறாரோ தெரியலை. நிதி ஆயோக்குன்னா என்ன? அங்கே வந்து யார் இருக்க போகிறா? எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இருப்பாங்க, எல்லா மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் இருப்பாங்க, எல்லா மாநிலத்தினுடைய நிதி அதிகாரிகள் இருப்பாங்க. அந்த கூட்டத்தில் வரக்கூடிய ஓராண்டில் என்னெல்லாம் ஒரு மாநிலத்துக்கு செய்ய முடியும், எப்படி திட்டமிட முடியும், என்னென்னலாம் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிறத பேசுகிற இடம், எங்களுடைய தேவைகளை சொல்லக்கூடிய இடம், கேட்டு பெறக்கூடிய இடம், திட்டம் போட்டு நம்ம புதிய திட்டங்களை ஏதாவது கொண்டு வர முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு காவேரி பிரச்சனையில் நமக்கு ஒவ்வொரு ஜூன் மாதம் பிரச்சனை வருது. கோதாவரி கிருஷ்ணா காவேரி இணைப்பு திட்டம்னு மத்திய அரசு ஏற்கனவே ஒரு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. முப்பத்தெட்டாயிரம் கோடி பட்ஜெட்டு, அதை பற்றி இப்போ பேசலாமா? இந்த மாதிரி புது புது திட்டங்களை நீங்கள் இது பண்ணிட்டீங்க. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் தளம் ரெடி பண்ணிட்டோம், நாங்கள் இடத்தெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம், இப்போ ஒரு ஆயிரம் கோடி அனுமதிச்சிருக்கீங்க, இன்னும் சீக்கிரம் பணத்தை கொடுத்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ டூரிஸ்ட் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் நிறையா நிதி ஒதுக்குறீங்க, எங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் இந்தந்த ஊரில் என்னென்ன திட்டங்களை கொண்டு இப்படி பேசக்கூடிய இடத்துக்கு நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன் அப்படிங்கிறதுல என்னங்க மக்களுக்கு நன்மை இருக்குது? நாலு நாள் நியூஸு முதலமைச்சர் புறக்கணித்தார் அப்படின்னு நியூஸ் தானே இது. இதில் வேற என்னங்க இருக்குது?
இல்ல போன மம்தா பானர்ஜி இன்னைக்கு இன்னைக்கு கம் கல கலந்துகிட்ட மம்தா பானர்ஜிக்கு என்ன நடந்தது?
இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா? இவர் புறக்கணிச்சதுனால புதுசாக ஏதாவது வரப்போகுதா? அதெல்லாம் என்ன, நான் அந்த டிவியை பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறேன்.
அவங்க அஞ்சு நிமிஷத்துல மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. மற்ற முதலமைச்சர்கள்லாம் பத்துல இருந்து இருபது நிமிஷம் டைம் கொடுத்தாங்க.
அஞ்சு நிமிஷம் அவங்க என்ன பேசுனாங்க, என்ன என்ன பேசுனாங்க, அந்த அம்மா அந்த அம்மா என்ன பேசுனாங்கங்கிறது நீங்கள் பார்த்தீங்களா?
சந்திரபாபு நாயுடு இருபது நிமிஷம் பேசினாரு, என் மைக் அஞ்சு நிமிஷத்துல ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. ம் ம்
நான் பார்க்கல, நான் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும். இப்போ தானே மத்திய அமைச்சர் மீட்டிங் முடிச்சுட்டு வந்திருக்கோம், இனிமேல் தான் பார்க்கணும்.
இல்லை என்ன அவமதிச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
அது வழக்கமாக இப்போ சொல்கிறாங்க, இதோட பத்தாயிரம் தடவை சொல்லிட்டாங்க. புதுசாக யாராவது சொன்னால் சொல்லுங்க.
இது நீங்க ஸ்பெஷல் மென்ஷன் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மட்டும் ஏன் வருதுன்னு சொல்ல மாட்டீங்க.
சரி, ஆந்திராவுங்க காங்கிரஸ் கட்சி ரெண்டு மாநிலமும் பிரியும் போது ரெண்டு மாநில தலைநகருக்கு அவங்க ஸ்பான்சர் பண்ணுறது ஏற்கனவே அக்ரிமெண்ட்ல இருந்துச்சு.
அது தனி ஆக்டே இருக்கு, அது பண்றாங்க சார்.
அப்புறம் அதாங்க அதாங்க இப்போ கேட்க கேட்குறாங்க.
ஸ்பெஷல் மென்ஷன் நீங்க பத்து வருஷமா பண்ணலையே, பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கீங்க. பி சரி, பீகார் பீகார் ஏன் வருது?
அவர் அவர் ஏற்கனவே டெவலப், நல்லா புரிஞ்சுங்க, அவர் டெ ஒன்று அங்கே போங்க, அவர் டெவலப் பண்ண விசாகப்பட்டினத்துக்கு போயிட்டார். அமராவதிக்குன்னு புதுசாக உருவாக்குறாங்க. நாளைக்கு சென்னையை காலி பண்ணிட்டு நம்ம திருச்சியில் போய் ஒரு தலைநகர் உருவாக்குனா அன்னைக்கு மத்திய அரசு கேட்கலாம்.
இல்லை பீகார் எப்படி வருது சொல்ற?
பீகாரில் ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
பத்து வருஷமா நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க, பத்து வருஷமா கொடுக்கல.
சார் பத்து வருஷம் கேட்குறவங்க பீகார்காரங்க, கேட்குறவங்க கேட்குறவங்க பீகார்காரங்க.
இப்போ கூட்டணி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தரீங்களே, அப்ப கேள்வி வருது இல்ல?
மத்திய அரசு சிறப்பான ஒரு நிதி கொடுத்துருக்காங்க. ஒரு மாநில மக்கள் நன்மை அடைகிறது அங்கே
அதான் சார், இதுக்கு முன்னாடியும் நிதிஷ்குமார் உங்களோட கூட்டணியில தான் இருந்திருக்காரு, அவர் தான் முதலமைச்சராக இருந்திருக்காரு.
இல்லை. இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? கேஸ் போடணுங்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு தான் இருந்திருக்காரு.
இல்லை அதுக்கு என்ன செய்யணுங்கிறீங்க?
இல்ல உங்களோட பதில கேட்கிறேன் நான்.
பதில தான் சொல்கிறேன், கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
கே இதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்காரு, அப்பெல்லாம் நீங்க கொடுக்கல.
அந்த அந்த மாநில
இப்ப கூட்டணி ஆட்சி நடக்குது, அவருடைய ஆதரவுல உங்க ஆட்சி நடக்குது, அதனால கொடுக்குறீங்களான்னு கேள்வி வருது.
அந்த மாநில அந்த மாநில மக்கள் அந்த மாநில அந்த மாநில மக்களுக்கு நன்மை செய்கிற கொடுத்துருக்காங்க.
அதுதானே எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. இவ்வளவு நாள் பண்ணலையே சார்.
எல்லா எல்லா மாநில மக்களுக்கும் கேட்கும்போது செய்வாங்க.
இல்ல கூட்டணி எந்த மாதிரி கூட்டணி ஆதரவுல வந்தா செய்வாங்களா?
கூட்டணி ஆதரவுலாம் இல்லைங்க. மாநில மக்கள் வந்து எப்போ நிரந்தரம், திட்டங்கள் வந்து நிரந்தரம். நாளை கூட்டணி இல்லாமல் ஆட்சி வேற மாறும்போது திட்டத்தெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்களா?
இல்லை சார், நீங்கள் நீங்கள் அந்த கேள்விக்கு இன்னும் பதிலே சொல்லலை.
திட்டங்கள்லாம் அங்கே தானே இருக்கும். திட்டங்கள்லாம் நான் கேள்விக்கு தான் பதில் சொல்கிறேன்.
பத்து வருஷமா நிதிஷ்குமார்
இல்லைங்க, அது அடுத்தது போங்க. அதான் சொல்கிறேன்ல, திட்டம் கேட்டிருக்காங்க கொடுத்ததுல என்ன தப்பு?
பதில் சொல்லாமல் ஸ்கிப் பண்ணுறீங்களே சார்.
ஸ்கிப் பண்ணலங்க, நான் கேட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க, நம்ம மக்களுக்கான திட்டம் தானே கொடுத்துருக்காங்க.
இதுக்கு முன்னாடியே அவர் கேட்டிருக்காரு சார்.
நி நிதிஷ்குமாருக்கு சொந்தமாக இங்கே இருக்கிற நம்ம செந்தில் பாலாஜி மாதிரி ஏதாவது பெருசாக துட்டடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடியும் அவர் வந்து ம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காருங்களா இல்லையா?
நான் கேட்குறேங்க, தனிப்பட்ட முறையான திட்டமா மக்களுக்கான திட்டமா? ஆந்திரா விட்டுட்டீங்க, தலைநகர் ஓகேன்ட்டீங்க, அது வந்து தனிப்பட்ட திட்டமா?
தனிப்பட்ட திட்டமா மக்களுக்கான திட்டமானும் போது பட்ஜெட்ல பட்ஜெட்ல ஸ்பெஷல் மென்ஷன் வரும்போது கேள்வி வருது சார்.
சார் நான் கேட்குற கேள்வி, நான் கேள்வி வருது, கேள்வி கேள்வி கேட்டாங்க, நீங்கள் நான் இந்த ரூமில் உட்காந்து பேசுகிற பிரச்சனை
இது வரைக்கும் இந்த பத்து வருஷ பட்ஜெட்ல ஸ்பெஷல் மென்ஷன் வந்திருக்கா? இது பத்து வருஷ பட்ஜெட்ல இது மக்கள் பார்ப்பாங்க சார்.
பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க.
பத்து வருஷ பட்ஜெட்ல ஸ்பெஷல் மென்ஷன் வந்திருக்குங்களா?
அதை பண்ண தப்பு இல்லைங்க. இது வந்து தெரியாமல் திருட்டுத்தனமாக கொடுக்குறதாங்க தப்பு. தெரிஞ்சு தானே கொடுக்குறாங்க.
பத்து வருஷ பட்ஜெட்ல ஸ்பெஷல் மென்ஷன் வந்திருக்கா?
மக்களுக்கு மக்களுக்கு கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. மக்களுக்கான மக்களுக்கு என்ன கேட்டாங்க?
தமிழ்நாடு மக்கள் கேட்குறாங்க சார், ஏன் கொடுக்கல? மெட்ரோ காசு கேட்குறாங்க.
மெட்ரோவுக்கு நான் சொன்ன விளக்கத்துக்கு உங்கள்கிட்ட பதிலே இல்லை.
ம்
முப்பத்தி மூணாயிரம் கோடின்னு உளறிட்டு இருந்தீங்க.
தமிழ்நாடு மக்கள் நிறைய திட்டங்கள் கேட்குறாங்க சார்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க சார். நீங்க
தமிழ்நாடு மக்கள் நிறைய திட்டங்கள் கேட்குறாங்க சார். அதுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் கொடுக்கலையே.
என்ன என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
தமிழ்நாடு ஏன் ஸ்பெஷல் மென்ஷன் வரல?
கேட்கல, என்ன கேட்டாங்க?
தமிழ்நாடு மென்ஷன் ஏன் ஸ்பெஷல் ஸ்பெஷ் ம்
என்ன கேட்டாங்க? ஜிஎஸ்டியில் வருவாய் கம்மிங்கிறாங்க. அது எவ்வளோன்னு தெரியும்னா யாருக்கும் தெரியாது. என்ன கம்மின்னா
இருபதாயிரம் இருபதாயிரம் கோடி இழப்பீடே இன்னும் கொடுக்கலன்னு முதலமைச்சர் இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஜிஎஸ்டி இல்லையா? ஜிஎஸ்டி இல்லையா?
ஆமா, ம்
பாவங்க, பாவம். தமிழக அமைச்சர்களும் பாவம், இதை சொல்கிறவங்களும் பாவம், நீங்களும் பாவம். என்ன இருபதாயிரம் கோடி இழப்புன்னு யாருக்காவது சொல்ல தெரியுமா? நான் உங்களுக்கு அரை மணி நேரம் பிரதர் பிரதர் நான் உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் தர்றேன்.
முதலமைச்சர் அறிக்கை கொடுத்திருக்காரு சார், இன்னைக்கு எடுத்து பாருங்க நீங்க. ம் முதலமைச்சர் பொய் சொல்றாரா?
நான் அரை மணி நேரம் டைம் தர்றேன்.
ம் சரி, முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்காரு, பார்க்கலாமா வீடியோவை?
இதெல்லாம் செக் பண்ணிட்டு திருப்பி வாங்க. என்ன சொல்லியிருக்கிறாரு?
இருபதாயிரம் கோடி ஜிஎஸ்டி இழப்பீடு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல, பெண்டிங்ல இருக்குன்னு
என்ன சொல்லியிருக்காரு? எங்க எங்க சொல்லியிருக்காரு?
இன்னைக்கு வீடியோ வெளியிட்டிருக்காரு சார் முதலமைச்சர்.
அது தப்பு, அவர் பொய் சொல்றாரு.
ம்
நல்லா பதிவு பண்ணீங்க, பொய் சொல்றாரு.
ம் முதலமைச்சர் பொய் சொல்றாருங்கிறீங்க.
போதுமா? இன்னும் எத்தனை தடவை சொல்ல பொய் சொல்றாரு, பொய் சொல்றாரு, பொய் சொல்றாரு. இன்னைக்கு நம்மளுடைய வரி வருவாய் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கேள்வி மட்டும் கேட்குறீங்கல்ல.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி என்ன வரி வருவாய், இன்னைக்கு என்ன வரி வருவாய் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லுங்க சார். வரி வருவாய் ஒவ்வொரு வருஷமும் ஏறதான் செய்யும் எல்லா மாநிலத்திலையும். ஏன்னா வளர்ச்சி நடக்குது இல்லை.
எவ்வளோன்னு தெரியுமான்னு கேட்குறேன்.
எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க.
வருஷம் வருஷம் ஏறுமா?
ம்
அப்புறம் எப்படி இழப்பீடு?
இழப்பீடு வேற சார். இழப்பீடு பர்சன்டேஜ் ஆஃப் க்ரோத் இருக்குல்ல, நம்பர் க்ரோத் ஆகிறது இல்லை.
இழப்பீடுனா என்ன? பெர்சன்டேஜ் குறைத்து எவ்வளோ தெரியுமா இருக்குது?
ம்
அஞ்சு பர்சன்ட் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஆயிருக்கு தெரியுமா?
ம் ம்
அதெல்லாம் போய் நீங்கள் தெரிஞ்சுட்டு கேள்வி கேளுங்க. இன்றைக்கி அடுத்து வரக்கூடிய வருஷம் அறுபத்தோராயிரம் கோடி, இந்த வட்டம் ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம்
இழப்பீடு கொடுப்போம்னு சொன்னது யாரு? இழப்பீடு கொடுப்போம்னு சொன்னது யாரு சார்?
இழப்பீடு கொடுப்பேன்னா எப்படி கொடுப்பான்?
ம்
ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கொடுப்பாங்க.
அதுல தான் பெண்டிங் இருக்குன்னு சொல்றாரு சார்.
சொல்கிறேன், பெண்டிங் இல்லை, ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கொடுப்பாங்க.
ம்
அது நீடிச்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க, அது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிரந்தரமான வருமானம் லாஸ் ஆனா அந்த இழப்பீடை கொடுப்பானாங்க. இங்கே தான் கூட்டிகிட்டே இருக்கேன். பதினேழு பதினெட்டுல முப்பத்தோராயிரம் கோடி, இன்னைக்கு ஐம்பத்தி நாலாயிரம் கோடி தமிழ்நாட்டோட வருமானம்.
வருவாய் வருவாய் கூடுறது இல்லை சார், வர வேண்டிய வருமானம் வராமல் போறது சொல்றாங்க.
புரியலைங்க. நீங்க கே நீங்களும் தப்பா கேள்.
ஜிஎஸ்டி இரு இல்லாம இருந்திருந்தா இன்னும் பத்தாயிரம் கோடி வந்திருக்குங்கிறது தான் தமிழ்நாடு நிதியமைச்சருடைய வாதம்.
அதுதான் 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 அடிமட்டமான பதில், அடிமட்டமான கேள்வி. போதுமா? பொய்யான கேள்வி. நீ முதல்ல அந்த நிதியமைச்சர்கிட்ட வேணா போய் கேளுங்க, கருணாகராஜ் அப்படி சொல்றாருன்னு. எனக்கு வேணா போனை போட்டு கொடுங்க, இல்லை அவரோட நான் போய் வாதம் பண்ண முடியாத, அவர் பெரிய இடத்துல இருக்க, நாங்கள் சாதாரணமாக இருக்கோம். பொய் பொய் பொய்.
பட்ஜெட்டில் முக்கியமான விஷயங்கள் வந்து நாட்டில் வந்து கல்வி, சுகாதாரம், இந்த ரேஷன் கடைகளுக்கு அரிசி கொடுக்கறது, விவசாயம், உரம் மானியம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.
கரெக்ட். ஆமாம்.
இதுக்கெல்லாம் வந்து பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டிருக்கு.
எங்கே குறைக்கப்பட்டு எங்கே குறைக்கப்பட்டு எதை எது குறைக்கப்பட்டு சொல்லுங்கள்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கல்விக்கே குறைக்கப்பட்டிருக்கு.
என்ன குறைக்க? எல்லாம் ரெண்டு பெர்சன்ட், மூணு பெர்சன்ட், நாலு பெர்சன்ட், அஞ்சு பெர்சன்ட் எல்லாமே கூட தான் இருக்குது. எந்த திட்டத்திலையும் குறைக்கல.
நான் வேணா சொல்கிறேன் உங்களுக்கு, நான் என்ன நான் நான் சொல்கிறேன், தப்புன்னா சொல்லுங்கள்.
ஏற்கனவே மத்திய அரசு என்னென்ன திட்டங்கள்
கல்விக்கு நீங்கள் போன வருஷம் டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் பட்ஜெட்டில் ரிவைஸ்டு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்போ ஒதுக்கப்படுறது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்.
ரிவைஸ் பட்ஜெட்டுங்கிறது போன வருஷம் பட்ஜெட்டை சொல்கிறீங்களா, இப்போ உள்ள பட்ஜெட்டை சொல்கிறீங்க?
போன வருஷம் பட்ஜெட்டில் two point six four percent sir கல்விக்கு ஒதுக்கப்பட்டது. அது ரிவைஸ்டு ஆகி டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட், இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்.
தப்பான தப்பான தகவல். நீங்கள் யார் தகவல் இல்லை இல்லை நீங்கள் யாரு தப்பு, அடுத்து தப்பு,
நான் தப்புனா நீங்கள் தப்புன்னு ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுங்க சார். சரி, ஓகே, மக்கள் பார்ப்பாங்க. சுகாதாரத்துக்கு போன வருஷம் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டது one point nine eight percent பட்ஜெட்டில், இந்த வாட்டி ஒதுக்கப்பட்டது ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட்.
தப்பு, அடுத்து
சரி, மக்கள் பார்க்குறாங்க. விவசாயத்துக்கு ஒதுக்கப்பட்டது போன வருஷம் பட்ஜெட்டில் two point seven eight percent, இந்த வருஷம் ஒதுக்கப்பட்டிருக்குது two point six seven percent.
தப்பு, அடுத்து.
ரேஷன் கடைகள் உணவு மானியத்துக்கு ஒதுக்கப்பட்டது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், இப்போ ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்.
நீங்கள் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு திட் இருங்க, ஒவ்வொரு திட்டத்தோட இன்னொரு திட்டமும் வரும்.
இது எல்லாத்துலேயுமே ப்ரப்போர்ஷன். ம் ம்
புதுசாக ஒரு புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கல்விக் கொள்கைக்கு ஒரு பெர்சன்டேஜ் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு மூணு லட்சம் கோடி டெவலப்மெண்ட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அது உங்கள் கையிலே வராது. இளைஞர்களுக்கு ரெண்டு லட்சம் கோடின்னு ஒதுக்கியிருக்காங்க. அது உங்கள் கையிலே வராது.
இல்லை, இப்போ நான் சொன்னதுக்கு சொல்லுங்க சார்.
இராணுவத்துக்கு நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி நீங்கள் அதாங்க சொல்கிறேன், நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி நீங்கள் பட்ஜெட்டில் பார்த்துருக்கீங்க.
அதெல்லாம் ஒதுக்குறாங்க சார். கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதுக்கு விவசாயத்துக்கும் என்ன ஆச்சு?
ஆனால் ஆக்சுவலாக ஆறு லட்சத்தி ஆறாயிரம் கோடி.
விவசாயிகளுடைய
இந்த தகவலுக்கும் நீங்கள் நீங்கள் உங்கள் கையில் உங்கள் கையில் வச்சு அதில் இருக்கிறதெல்லாம் தப்பு.
விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் அப்படிங்கிறது பிரதமர் கொடுத்த வாக்குறுதி.
முழுமையாக பட்ஜெட் அறிக்கை வெளி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதையெல்லாம் எடுத்துட்டு நாளைக்கு கூட வாங்க, திரும்பி பேசுவோம்.
அந்த அறிக்கையினுடைய டீட்டெயில் தகவல்கள்லேருந்து எடுத்தது தான் இந்த விஷயங்கள்லாம்.
நீங்கள் நீங்கள் இன்னும் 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 நீங்கள் முழுமையாக அவங்க நெட்டில் மத்திய அரசாங்கம் வெளி மத்திய அரசில் நெட்டில் மத்திய அரசில் நெட்டில் வெளியிட்டதை எடுத்துட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம்.
முழு பட்ஜெட்லேருந்து எடுத்த தகவல்கள் தான் நான் சொன்ன தகவல்கள் சார். நீங்கள் வேணா இந்த தகவல்கள் பொய் அப்படின்னு இன்னொரு முறை இந்த நீங்க செக் பண்ணிட்டு சொல்லுங்க.
இந்த அப்படி இல்லை தம்பி, நீ நீ தவறான இங்க பாருங்க, நீங்கள் என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, நீங்கள் தவறான தகவலை வச்சுட்டு பேசாதீங்க.
இன்னொரு முறை நாங்களே வந்து இன்டர்வியூ எடுக்கிறோம். தவறு கிடையாது சார்.
தவறான தகவல் கேள்வி கேட்டு மத்திய அரசு கொடுத்ததை ஒரு பிரிண்ட் அவுட் வேணால் எடுத்துட்டு வாங்க.
இது எல்லாம் வந்து மத்திய அரசு கொடுத்த டேட்டாவில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ். ம் கண்டிப்பா கண்டிப்பா நான் எடுத்தது காட்டுறேன் உங்களுக்கு.
உங்கள் ஃபோனில் இருக்கிறத நான் நம்ப மாட்டேன். எடுத்துட்டு வாங்க. இப்போ மறுபடியும் நான் வெயிட் பண்ணுறேன்.
ம்
இப்போ கூட போய் எடுத்துட்டு வாங்க.
இப்போ கூட பார்க்கலாம், அப்படியே நெட்டில்
அதெல்லாம் பார்க்கல. அந்த ஃபோனில் வந்த தகவலை நான் நம்பலை.
உங்க பிடிஎஃப் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்ட பிடிஎஃப்.
நீங்கள் நெட்டில் நெட்டில் பக்கத்தில் ஒரு சென்டரில் போய் எடுத்துட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம்.
இந்த பட்ஜெட் சம்மந்தமாக நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்துக்கிட்டு இருந்தீங்க. அதில் சொல்லும்போது அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி பேசுனீங்க.
ஆமாம்
அதில் வந்து ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்களில் முழுக்க மத்திய அரசு தான் பணம் கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், சரியானது தான்.
அந்த தகவல் சரியான தகவலா சார்? அது வந்து ஒரு சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் இல்லையா?
என்னங்க
சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் தானே ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்கிறது.
எனக்கு புரியல. திட்டம் மத்திய அரசு பணம் கொடுக்கு.
ம் மாநில அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கறது இல்லை, மொத்த பணமும் மத்திய அரசு தான் போடுதுன்னு சொல்கிறீங்க.
இருபது கிலோ முப்பது முப்பது கிலோ அரிசி. மத்திய அரசு மத்திய அரசு கையில் கொடுக்கறது இல்லை, யார் பயனாளிகளோ அவங்க அக்கௌண்ட்டில் போகுது.
மாநில அரசு வந்து முப்பது பர்சன்ட் அதில் கொடுக்குறாங்க சார்.
கிடையாது. சொல்லுங்கள்.
இல்லை சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? எம் எம் எம்என்இஆர்ஜிஏ.
இது வந்து மத்திய அரசு நேரடியாக கொடுக்கறது. அவங்க வந்து கேட்பாங்க, சில நேரங்களில் தாமதமானால் இங்கேருந்து கேட்பாங்க.
ம்
ஒரு ஒரு நாலு மாதம் பணம் வரல, மூணு மாதம் பணம் வரல கேட்பாங்க. அந்த நேரத்தில் மாநில அரசு கொடுத்து கூட
இல்லை, ஏன் அந்த கேள்வி வருதுன்னா, அதுக்கும் வந்து ஒரு அமௌண்ட் வந்து எண்பத்தாறாயிரம் கோடி தான். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பட்ஜெட்டில் என்ன ஒதுக்கப்பட்டதோ அதே அளவு தான் இந்த முறை பட்ஜெட்லேயும் ஒதுக்கப்பட்டிருக்கு.
பட்ஜெட் ஒதுக்கப்பட்டது எவ்வளோங்க? சம்பளம் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா? அதான் பார்க்கணும்.
இதுக்கு மாநில அரசும் வந்து அவங்களுடைய பங்கும் சேர்ந்து தான் இந்த திட்டம் நடக்குது. ஆனால் நீங்கள் மத்திய அரசு மட்டும்தான் கொடுக்குதுன்னு சொல்கிறீங்க, மாநில அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு சொல்கிறீங்க.
மத்திய அரசு கொடுக்குது, அவ்வளோதான். மத்திய அரசு கொடுக்குது. இப்போ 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 நான் சொல்கிறேன், மத்திய அரசு கொடுக்குது. நம்ம வந்து சம்பளத்தை கூட்டியிருக்கோம். நம்ம வந்த பிறகு நூற்றி ஐம்பது ரூபா, இரநூத்தி பத்து ரூபா, இன்றைக்கு இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் மத்திய அரசு கூட்டி கொடுக்குது. இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்?
ஆனால் மாநில அரசோட பங்கு இல்லைன்னு நீங்கள் எப்படி மறுக்கிறீங்க?
மாநில அரசு பங்கு எல்லா திட்டத்துலையும் இருக்குங்க. இந்தியா பூரா இருக்கிற எல்லா மாநில அரசுக்கும் எல்லா மாநில அரசுடைய திட்டங்கள்லையும் நம்ம எல்லாம் இது வந்து ஃபெடரல் கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்தானே பண்ணுறோம். யார் எந்த நிதி நிர்வாகத்தை பார்க்குறதுங்கிறதுல அவங்க கொடுக்குறாங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு. இதில் ஒன்றும் சந்தேகம் இருக்குது.
நன்றி சார்.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.